உன் பேரு தினம் கூவும் குயிலானதா.
ஹாய், நான் உங்கள் சிவாங்கி பேசுகிறேன். ஸோ வர்ற February 17 Hello Creative proudly presents the legend Hariharan sir live வந்து பெனாங்கில் வந்து நடக்க போகுது. ஸோ நானும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன். நானும் ஹரிஹரன் சாரோட பாட போகிறேன். ஸோ இது வந்து எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பைஸ் அரேனா பெனாங்கில் ஈவினிங் 6 மணிலேருந்து வந்து நடக்க போகுது. டிக்கெட்ஸ் வந்து ticket2u.com.my அதில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களோட டிக்கெட்ஸ் புக் பண்ணி கூடிய சீக்கிரம் பெனாங்கில் நான் வந்து உங்களை எல்லாரையும் பார்க்க வரேன். பை.
தென் செபராங் பிராய் வால்டோர் தேவிஸ்ரீ கருமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்தேறியது. கடந்த ஞாயிறன்று இங்குள்ள வால்டோர் தோட்டம் என்று முன்பு அழைக்கப்பட்டு வந்த ஆலயம் திருப்பணிகள் கண்டு புதிய ஆலயமாக அதன் நிர்வாக குழுவினர்களின் பெருமுயற்சியில் நிர்மாணிக்கப்பட்டு அம்பாளின் திருவருளால் மகா கும்பாபிஷேகம் கண்டுள்ளது. பொதுமக்கள் மற்றும் பிரமுகர்களின் நிதியுதவியோடு சாலையோரத்தில் கம்பீரமாக காட்சி தரும் இவ்வாலயம் முன்பு ஒரு சிறு வழிபாட்டுத் தளமாகவே இருந்து வந்துள்ளது. முன்பு பொறுப்பு வகித்த பல தலைவர்களின் நன்முயற்சியின் பலனாக இவ்வாலயம் படிப்படியாக மேம்பாடைந்து இன்றளவில் ஒரு பெரிய ஆலயமாக வழிபாட்டிற்கு வழிவகுத்துள்ளது எனலாம். மகா கும்பாபிஷேக வைபவத்திற்கு பிறகு கும்ப புனித நீர் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்ட போது பக்தர்கள் அந்நீரில் நனைந்தே போயினர். அதன்பின் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்று இரவு 7 மணிக்கு திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது.